இந்த இது என்ன ப்ராப்ளம்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், இப்படி வெடிச்ச மாதிரி ஆகிட்டுக்குது இந்த கத்திரிக்காய். அதனால இந்த கத்திரிக்காய் செடி வந்து இதுலேருந்து பிடுங்கி இதில் நட்டு வச்சிருக்கிறேன். இதில் வந்து நம்ம வெங்க பூ வர கொட்டிடுச்சு. இதில் வந்து நம்ம இந்த வெள்ளை டப்பாயில் வெங்காயம் எல்லாம் நட்டு வச்சுருந்தோம், பார்த்துருப்பீங்க சாம்பார் வெங்காயம். அதில் தான் நான் இப்போ வந்து மஞ்சாவெல்லாம் நட்டு வச்சுருக்கிறேன். இன்னும் ஒரு ஆறு ஏழு மஞ்சா செடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம இன்னொரு தொட்டி ரெடி பண்ணணும் மஞ்சள் நடுறதுக்காக. இந்த நாவ மரம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக எவ்வளோ அழகாக மூடின்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மரம் கொடுத்த சிஸ்டர் சொல்லியிருக்கிறாங்க, இந்த வருஷம் வந்து பூ வரும், நாவ மரத்தில் வந்து இப்போ பூ வரும், எட்டு வருஷம் பொறுத்து இதில் பூ வைக்குமா. சரி பார்க்கலாம் வருதான்னு சொல்லிட்டு. சின்ன சின்ன மரத்துலேயே இப்போல்லாம் பூ வந்துடுது, பார்க்கலாம் இதில் வருதான்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்க, இதுலேயே ஒரு செம்பருத்தி அரும்பு வந்து பூ பூக்குற மாதிரி இருக்குது. நம்ம நாளைக்கு வந்து பார்த்தோம்னா இந்த பூ இருக்காது. போகும்போது நம்ம இது பறிச்சுக்கலாம், சரியா?